அமெரிக்கா களமிறங்கினா ஈரான் மேல முதல் குண்டு எங்கிருந்து விழும்னு தெரியுமா? மிரள வைக்கும் தகவல். இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா நேரடியா களம் இறங்கினா ஈரான் எந்த இடத்திலிருந்து தாக்கப்படும்னு ஒரு கேள்வி ஓடுது. மத்திய கிழக்குல அமெரிக்காவுக்கு நிறைய ராணுவ தளங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட சில இடங்களில் இருந்துதான் தாக்குதல் நடக்கும். சவுதி அரேபியா, ஜோர்டான், குவைத், கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன்னு பல நாடுகள்ல அமெரிக்க தளங்கள் இருக்கு. இதுல எங்கிருந்து தாக்குவாங்கன்னு தெரிஞ்சா அசந்து போவீங்க. தாக்குதல் நடக்குதுன்னா கத்தார்ல இருக்கிற அல் உதெய்த் விமானப்படை தளத்துல இருந்துதான் முதல் ராக்கெட் ஈரான் தலைநகர் தெஹ்ரானை நோக்கி பாயும். அங்கே இருந்து சுமார் 1145 கிலோமீட்டர் தூரம். அதுதான் அமெரிக்காவின் மத்திய கிழக்குக்கான தலைமையிடமே. இரண்டாவது தாக்குதல் குவைத்தில் உள்ள கேம்ப் அரிப்ஜான்ல இருந்து நடக்கலாம். அப்புறம் பஹ்ரைன் கடற்படை தளம், அமீரகத்தின் அல் தஃப்ரா தளத்தில இருந்து அடுத்தடுத்து தாக்குதல்கள் இருக்கும். இந்த அல் தஃப்ரா தளத்தில இருந்துதான் அதிநவீன F-22 Raptor போர் விமானங்கள் பறக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்திய பெருங்கடல்ல இருக்கிற டியாகோ கார்சியாங்கிற தளம் ரொம்பவே முக்கியம். அங்கதான் BU-57 குண்டை வீசக்கூடிய B-2 spirit விமானம் இருக்கு. இந்த குண்டு ஈரானோட அணு ஆயுத தளத்தை மொத்தமா அழிச்சிடும்னு சொல்றாங்க. இந்த போர் நடந்தா உலகத்துக்கே பெரிய தாக்கம் இருக்கும். உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.